Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இம்யூனிட்டி லெவலை அதிகரிக்கக்கூடிய நெல்லிக்காயை வச்சு ஒரு சூப்பரான நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு நெல்லிக்காய் தேவையோ அதை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு அதில் உள்ளே இருக்கிற சீடை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே குட்டியாக கட் பண்ணி வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இது டெய்லி வந்து நம்ம ஒன்று எடுத்துக்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் ஆப்பிளில் இருக்கக்கூடிய அதே பெனிஃபிட்ஸ் வந்து ஒரே ஒரு நெல்லிக்காயிலையும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி சேர்த்துருக்கேன். அண்ட் இது கூடயே ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா கிரைண்ட் ஆனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு எல்லாத்தையுமே வந்து வடிகட்டிட்டு இதில் வந்து ஒரு ஆஃப் லெமனை வந்து ஸ்க்யூஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. லெமன் சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நார்மலாக குடிக்கக்கூடிய அந்த நெல்லிக்காய் ஜூஸை விட இந்த மாதிரி லெமன் சேர்த்து குடிக்கும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக இதில் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஐஸ் க்யூப் வேணும்னா சேர்த்துட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான நெல்லிக்காய் ஜூஸ் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் பார்க்கலாம். See you, bye, take care.